ரோஹித் சர்மா குறித்து படுமோசமான விமர்சனத்தை வெளியிட்டு அவரது இமேஜை காலி செய்திருக்கிறார் முன்னாள் இங்கிலாந்து வீரர். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா படுதோல்வி அடைந்ததற்கு ரோஹித் சர்மா தான் காரணம் என்று அவரை குறிவைத்து பல்வேறு விமர்சனங்கள் செய்து வருகின்றனர். இங்கிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் விராட் கோலியை வைத்து ரோஹித் சர்மாவை விமர்சனம் செய்துள்ளார். விராட் கோலி மட்டும் கேப்டனாக இருந்திருந்தால் இந்தியா முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வி அடைந்திருக்காது என அவர் கூறியிருப்பது கேப்டன் ரோஹித் சர்மாவின் பின்பத்தை உடைக்கும் முயற்சியில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிய முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 190 ரன்கள் முன்னிலை பெற்ற போதும் இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து வீச்சில் கோட்டை விட்டது. இதனால் 28 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்தது. குறிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணியின் ஃபீல்டிங் மிக மோசமாக இருந்ததாக மைக்கேல் வாகன் கூறியிருக்கிறார். இங்கிலாந்து அணியின் விக்கெட்டுகளை வீழ்த்த அருகருகே ஃபீல்டர்களை நிறுத்தாமல் பவுண்டரி எல்லைக்கு அருகே ஃபீல்டர்களை நிறுத்தி மோசமான கட்டமைப்பை மேற்கொண்டதாக ரோஹித் சர்மா மீது அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் விராட் கோலி கேப்டனாக இருந்திருந்தால் இந்த போட்டியில் இந்தியா தோல்வி அடைந்திருக்காது எனவும் ரோஹித்தை சரமாரியாக குத்தி காட்டியிருக்கிறார் மைக்கேல் வாகன். இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னதாக இந்திய அணிக்கு அதிக அழுத்தம் கொடுக்கவே ரோஹித் சர்மாவை குறிவைத்து மைக்கேல் வாகன் பேசியிருப்பதாக கருத்துக்கள் கூறப்படுகிறது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றால் அப்போது ரோஹித் சர்மாவை போன்ற கேப்டன் உலகிலேயே இல்லை என மைக்கேல் வாகன் கூறுவார் என ரசிகர்கள் அவரை கிண்டலடித்து வருகிறார்கள்.